நான், சுரேஷ், பிரீத்தி, பிருந்தா, துர்கா, காயு, சர்மி, மோனிஷா, ஸ்வேதா, பிரீதா, அப்புறம் பவி.
அது என்னடா, கிரிக்கெட்டுக்கே தேவை மொத்தம் பதினோரு பேர் தான். ரெண்டு பேர் தான் பசங்க இருக்காங்க, மிச்சம் எல்லாரும் பொண்ணுங்களா இருக்காங்க.
ஆ, அது என் டீம்மேட்ஸ் எல்லாம் பொண்ணுங்கல்ல, அதனால எல்லாரும் பொண்ணுங்களா இருப்பாங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும். எங்க அம்மா பேர் சொல்லு.
ஹேய், என் அத்தை பேர் எனக்கு ஞாபகம் இருக்காதா?
சொல்லு.
சுமதி.
ஆ, அது எப்படி உன் ஆபீஸ் மேட் பேர் கேட்டா வரிசையா மூச்சு விடாம எல்லா பொண்ணுங்க பேரும் சொல்ற, எங்க அம்மா பேர் கேட்டா முப்பது செகண்ட் யோசிச்சு சொல்ற? ஆபீஸ் மேட் கூட அவ்ளோ க்ளோஸா இருக்கீங்களோ?
ஏய், நீ என்னடி இப்படிலாம் யோசிக்கிற?
இத விட கேவலமா யோசிப்பேன். நீ ஒன்னும் கிரிக்கெட்லாம் விளையாட போக தேவையில்ல, போ.
ஆ, உண்மையை சொன்னா விடுறேன்னு தானே சொன்னேன்.
அப்படிதான் சொல்லுவோம், ஆனா விட மாட்டோம். சின்ன வயசுல இருந்தே நீ என்னென்ன திருட்டுத்தனம் பண்ணன்னு பார்த்தவனா எனக்கு தெரியாது உன்னை பத்தி. போடா.
ம். ம்.
ஏ நில்லு.
ம்.
நீ ஆபீஸ் கூட இவ்ளோ நீட்டா டக்கின் பண்ணிட்டு போனதில்ல.
ம். ம். ம்.
இன்னைக்கு டக்கின்லாம் பண்ணிட்டு சூப்பரா போறியா? அதான் எனக்கே டவுட் வந்துடுச்சு. நெக்ஸ்ட் டைம் தப்பு பண்ணும்போது தப்பே இல்லாம தப்பு பண்ணு, சரியா?
ம். ம்.
சமத்து.
ம். பேசாம அந்த காவியாவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்திருக்கலாம். Soundharya வை தான் கட்டுவேன், முறை பொண்ண தான் கட்டுவேன். அனுபவிடா அனுபவி.